ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணியிருக்க எல்லாருமே டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நேற்று ஈவினிங் வந்து டாஸ்க் வந்திருக்கு. யார் யாருக்கு வந்து ஓப்பன் ஆகுதோ அவங்க மட்டும் இந்த டாஸ்க் வந்து பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் வந்து டெமோ ஒர்க் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து எப்படி இருக்கும், ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு லாகின் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல உங்கள் பா ஐடி நம்பரும் பாஸ்வேர்டு போட்டு ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்கள் ஐடி பாஸ்வேர்டு போட்டால் உங்களுக்கு ஃப்ரண்ட் பேஜ் இப்படி தான் வரும், சரிங்களா? இங்கே வந்து டாஸ்க் வந்து ஓப்பன் ஆகிறது இங்கே வந்து டுடே டாஸ்க்னு இருக்கு இல்லையா, அதில் தான் போகணும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து டேஷ்போர்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஜீரோ இருக்கணும், சரியா? ஜீரோ இருந்துச்சுன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகிறது வந்து தெரியும், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து இப்போ டுடே டாஸ்க் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும், சரி. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி உங்களுக்கு தெரியலன்னா இங்கே வீடியோ போட்டிருக்காங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து இந்த மெத்தடை கொடுத்துருக்காங்க. இப்போ ஒன்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு டே வீடியோ பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மூணு நாளைக்கு அப்புறம் தான் நீங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோ வந்து, அதாவது நெக்ஸ்ட்டு டாஸ்க்கு என்ன வேணால் மாறலாம், சரிங்களா? அப்போ அந்த டாஸ்க்கு கொடுப்பாங்க, அதோட இன்ஸ்ட்ரக்ஷனும் இங்கே கொடுத்துருவாங்க, அந்த வீடியோவும் சார் வந்து போட்டுருவார், சரிங்களா? அது நீங்கள் என்னென்னு பார்த்துக்கோங்க. இன்றைக்கி வந்து நம்மளுக்கு இந்த டாஸ்க் வந்துருக்குது. அதாவது டுடே டாஸ்க்கு டச் பண்ணிங்கன்னா யாருக்கு வந்து ஓப்பன் ஆகுதோ அவங்க மட்டும் இந்த டாஸ்க் வந்து பண்ணலாம், சரிங்களா? இப்போ ஸ்டெப்பு ஒன் வந்து go to Google Chrome or any browser, சரிங்களா? நீங்கள் வந்து பெஸ்ட்டு வந்து கூகுள் க்ரோம் தான், சரிங்களா? வெப்சைட்னாலே வந்து அதனால் க்ரோமில் போய் ஓப்பன் பண்ண. Amazan work தான் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஆப் இன்ஸ்டால் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதில் எல்லாம் போகக்கூடாது, சரிங்களா? க்ரோமில் தான் நீங்கள் போய் ஓப்பன் பண்ணணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் மூணாவது ஸ்டெப் வந்து அஃபிஷியல் வெப்சைட் வந்து ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க, Amazan website. நாலாவது வந்து எந்த ப்ராடக்ட், ஏதோ ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட் வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து யூஆர்எல் வந்து காப்பி பண்ண சொல்லிக்கிறாங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது ஸ்டெப் வந்து அந்த ப்ராடக்டோட யூஆர்எல் காப்பி பண்ணிட்டு வந்து இந்த இடத்துல நீங்கள் இங்கே வந்து டைட்டில் கேட்டிருக்காங்க. டைட்டில் வந்து Amazan மட்டும்தான் கொடுக்கணும், நீங்கள் வேறு எதுவுமே கொடுக்கக்கூடாது. இங்கே என்ன ப்ராடக்ட் வந்து என்ன கம்பெனி நேம் வந்து போட்டிருக்காங்களோ அந்த நேம் தான் இங்கே கொடுக்கணும். அதே மாதிரி டைப் வந்து இந்த இடத்துல டிக் பண்ணிங்கன்னா இங்கே வெப்சைட்னு இருக்கா, அதனால் அந்த வெப்சைட் மட்டும்தான் நீங்கள் டச் பண்ணணும், சரிங்களா? அடுத்து அந்த யூஆர்எல், ப்ராடக்டோட யூஆர்எல் காப்பி பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணணும், சரிங்களா? இது இன்ஸ்ட்ரக்ஷனு sbo task, சரிங்களா? அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் டாஸ்க் வந்து நம்மளுக்கு பண்ண சொல்லி டெமோ ஒர்க் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பண்ணினீங்கன்னா, அதாவது கம்பெனி நம்ம அமௌண்ட்டு கொடுக்கும்போது நம்மளுக்கு வந்து ஏதாவது மிஸ்டேக் வந்தாலும் அதுக்குள்ளே நம்ம பழகிக்கலாம். அதுக்காக டெமோ டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டாஸ்க் வந்து எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து க்ரோமில் போய்க்கோங்க.
இப்போ நம்ம ஆல்ரெடி க்ரோமில் தான் இருக்கோம். சரிங்களா? இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ப்ளஸ் சிம்பிள், அதை டச் பண்ணிங்கன்னா இன்னொரு டேப் வந்து ஓப்பன் ஆகும் க்ரோமில். இந்த இடத்துல நீங்கள் அமேசான் டைப் பண்ணுங்கள். அமேசான் டைப் பண்ணிங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு வருது பார்த்தீங்களா, அமேசான் டாட் இன், அதை மட்டும் தான் நீங்கள் கிளிக் பண்ணணும். இதில் வேறு எதுவுமே நீங்கள் வந்து வெப்சைட்டு நிறைய வந்திருக்கு. ஸோ இது எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. சரியா? இந்த அமேசான் டாட் இன் அதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ அமேசானோட வெப்சைட் வந்து நம்மளுக்கு ஓப்பன் ஆகிடுச்சு. சரிங்களா? இதில் உங்களுக்கு என்ன ப்ராடக்ட் வேணுமோ நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம வந்து ஹோம் அப்ளையன்சஸ் போகலாம். உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணுமோ அதோட இதையே டச் பண்ணிங்கன்னா அதில் வந்து பர்டிகுலர் ஆர்டர் வந்து உங்களுக்கு எது வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இது வேணும்னாலும் இது இதை டச் பண்ணிங்கன்னா வரும். சரியா? கீழே எல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை அதை பார்த்துட்டு உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த பிளாக் பஸ்டர் டீல்ஸ்னு அதை கொடுக்குறேன். இப்போ உங்களுக்கு ஹோம் கிச்சன் வந்துச்சா? இதில் ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த கிச்சன் செட் வந்து செலக்ட் பண்ணுறேன். இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு ஷோ ஆகுது. சரிங்களா? இப்போ இந்த ப்ராடக்ட் வந்து இந்த இடத்துல வந்துருச்சு. சரிங்களா? இப்போ இந்த மேலே இருக்கு பார்த்தீங்களா அமேசான் டாட் இன், அதை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த யூஆர்எல், அந்த ப்ராடக்டோட யூஆர்எல் வந்து இங்கே வந்துருச்சு. இந்த பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் காப்பி. சரிங்களா? அந்த பாக்ஸ் வந்து டச் பண்ணிக்கோங்க. இப்போ காப்பி ஆயிடுச்சு. சரிங்களா? அடுத்து நம்ம வந்து எஸ்பிஓ டாஸ்க் இதில் போகணும். டச் பண்ணிங்கன்னா இப்போ இங்கே மூணு இருக்கு இல்லையா, அதை டச் பண்ணுங்கள். தேவையில்லாதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறத நீங்கள் டெலீட் பண்ணிவிட்டு இப்போ போர்ட்டலுக்குள்ளே உள்ளே போங்க. இப்போ அந்த காப்பி பண்ண பண்ணிட்டோமா, இந்த இடத்துல டைட்டில் அடிக்கணும். டைட்டில் வந்து இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை மட்டும்தான் அடிக்கணும். சரிங்களா? அப்போ இன்றைக்கி வந்து அமேசான் கொடுத்துருக்காங்க, அதை அடிச்சுக்கோங்க. அடித்தாச்சு. அடுத்து டைப் வந்து சூஸ் பண்ணணும். இந்த ஏரோ மார்க் டச் பண்ணுங்கள். இந்த இடத்துல வெப்சைட் இருக்கு லாஸ்ட்டில், அதை வந்து டச் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து வெப்சைட் தான் டச் பண்ணணும். சரிங்களா? யூஆர்எல் போட்டு கீழே பாக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல வந்து இப்படி வச்சு லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி காமிக்கும் பேஸ்ட்டுன்னு. இந்த பேஸ்ட்டை டச் பண்ணிடுங்க. ஓகேவா? இப்போ அந்த ப்ராடக்ட்டோட யூஆர்எல் வந்து நம்ம காப்பி பண்ணி இந்த இடத்துல நம்ம பேஸ்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? ஒன்ஸ் நீங்கள் மறுபடியும் ஏதாவது டவுட்னா மேலேருந்து செக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த இடத்துல சப்மிட் கொடுங்க.
இப்போ உங்களோட டாஸ்க் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு, சரிங்களா? நீங்கள் இந்த ஒர்க்கு பண்ணினதுனால டெமோ ஒர்க்கு உங்களுக்கு ருபீஸ் ஃபைவ் வந்து ஆட் ஆயிருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க, சரிங்களா? அடுத்து உங்களோட நெக்ஸ்ட் டாஸ்க் வந்து த்ரீ டேஸ் கரம்ச்சு தான் உங்களுக்கு வரும், சரிங்களா? இன்றைக்கி பண்ணுறீங்க அந்த அன்றைக்கி ஓப்பன் பண்ணி பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ மறுபடியும் நீங்கள் வந்து இந்த மாதிரி காமிக்கும். நீங்கள் டேஷ்போர்ட் போய் இன்றைக்கி அமௌண்ட் ஆட் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அமௌண்ட் இல்லாதவங்க இப்போ எனக்கு வந்து இன்றைக்கி அஞ்சு ரூபா வந்து ஆட் ஆயிருக்கு. அப்படியே உங்களுக்கு வேறு ஏதாவது அமௌண்ட் இருந்தாலும் இந்த பே அவுட் ஹிஸ்ட்ரியில் போய் செக் பண்ணுங்கள். இன்றைக்கி பாருங்கள், அட் my டாஸ்க்குன்னு போட்டு ஃபைவ் ருபீஸ் வந்து ஆட் ஆயிருக்கு, சரிங்களா? இப்போ ஆறாம் தேதி நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி ஆறாம் தேதி நம்ம பார்த்துருக்கோம். அப்போ நீங்கள் ஆறு ஏழு எட்டு எட்டாம் தேதி ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒன்பதாம் தேதி நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். யாருக்கு வந்து டுடே டாஸ்க் வந்து ஓப்பன் ஆகுதோ அவங்க மட்டும்தான் பார்க்கணும். இப்போ நம்மளுக்கு மறுபடியும் டச் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே டீம் மெம்பர்ஸ், இன்னைக்கு நம்ம.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த டாஸ்க் வந்து இப்படி தான் பண்ணணும். ஸோ வேறு ஏதாவது டவுட்னா உங்கள் உங்கள் அப்ளைனர் கம் லீடர்ஸ் யாராவது இருப்பாங்க இல்லையா, அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. Thank you for வாட்சிங். Thank you.